இன்று 3ஆம் திகதி ஜனவரி மாதம் 2016ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 6:30 மணி தொடக்கம் 7:30 மணி வரை, மாலை 3:30 மணி தொடக்கம் 4:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு உங்களால் ஆனவற்றை செய்து கொடுப்பீர்கள். புது பொருள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமர்வார்கள். அமோகமான நாள். ரிஷபம், குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். அக்கம் பக்கத்தினர் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுணர்வுடன் செயற்படுவர். நினைத்தது நிறைவேறும் நாள். மிதுனம், தடைகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். பழைய நினைவுகளில் மூழ்கும் நாள். கடகம், குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து உங்கள் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீடு களை கட்டும். தைரியம் கூடும் நாள். சிம்மம், சுறுசுறுப்புடன் செயற்பட்டு தேங்கி கிடந்த வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளை புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். இங்கிதமான பேச்சால் எல்லோரையும் கவர்வீர்கள். வியாபாரம் தழைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். கன்னி, மதியம் 1 மணி வரை ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் முன்கோபத்தை குறையுங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சொந்த பந்தங்கள் அன்பு தொல்லைகள் உண்டு. பண விஷயத்தில் சாக்குப்போக்கு சொல்லி சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு சுமார்தான். திட்டமிட்டு செயற்படுவதன் மூலம் வெற்றி பெறும் நாள். துலாம், குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். அசைவ கார உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். மதியம் மணி 1 முதல் ராசிக்குள் சந்திரன் செல்வதால் எதிலும் முன் யோசனை தேவைப்படும் நாள். விருச்சிகம், குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். தனுசு, எதையும் சாதிக்கும் துணிச்சல் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் சூட்சமங்களை உணருவீர்கள். திட்டம் நிறைவேறும் நாள்.
மகரம். கடந்த கால சுமூகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சாதிக்கும் நாள். கும்பம். மதியம் மணி 1 வரை சந்திராஷ்டமம் நீடிப்பதால் திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர். யோகா தியானம் என மனம் செல்லும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாக இருக்கும். மாலையிலிருந்து எதிர்ப்பு அடங்கும் நாள். மீனம். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். தாய் வழியில் மதிப்பு கூடும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். மதியம் மணி 1 முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் கவனம் தேவைப்படும் நாள்.